வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வேலைக்கு அவசரமாக போகிறவங்க ஈஸியாக சீக்கிரமாக எப்படி சுவையான பொங்கல் செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் பருப்பு சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து 2 டைம் தண்ணி ஊற்றி கழுவி களைஞ்சிடலாம். ஊற வைக்க கூட டைம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். சுடு தண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை, சூடாக இருந்தால் போதும். பொங்கல் பொறுத்தளவு ஒரு கப் அரிசிக்கு 3 பங்கு தண்ணி சேர்க்கணும். பாசிப்பருப்போடு சேர்த்து 1.5 கப் இருக்கிறதுனால நம்ம 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். சுடு தண்ணி 4 கப்பு தான் இருந்தது. அதனால் முதல்ல நான் 4 கப் ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். தாளிக்கிற வரைக்கும் தான் நம்ம ஊற வைக்க போகிறோம். சுடுதண்ணி ஊற்றி நம்ம ஊற வைக்கும் பொழுது சீக்கிரமாகவே ஊறிடும். நம்ம தாளித்து சேர்க்கும் பொழுது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இன்னும் ஊற்றிக்கலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் 10 முந்திரியை உடச்சி சேர்த்துருக்கேன். இது கோல்டன் கலரில் மாறினதும் நம்ம எடுத்துடலாம். பொங்கலுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் நெய்யே தான் யூஸ் பண்ணுறேன். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நெய் கம்மியாகவும் எண்ணெய் அதிகமாகவும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே நெய்லேயே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இதோட இஞ்சியை வந்து நான் துருவி சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால நான் துருவி சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நெய்யிலேயே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் இதில் ஒரு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. நான் சேர்க்கலை, ஏன்னா குழந்தைக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்றதுனால நான் சேர்க்கலை. தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரிசியோடு சேர்த்துக்கலாம். முந்திரி மட்டும் நம்ம பொங்கல் வெந்ததுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி பருப்போட சுடுதண்ணி ஊற்றி வச்சுருந்ததுனால அரிசி பருப்பு கண்டிப்பாக ஓரளவுக்கு ஊறியிருக்கும். இப்போது இதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்க்குறேன். நம்ம ஏற்கனவே 4 டம்ளர் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துருந்தோம். இப்போ அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக 1.5 கப் அளவு அரிசி பருப்புக்கு 4.5 கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். 4 விசில் வர வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது விசில் இறங்கிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணலாம். இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம்.
இப்போ கலந்து விட்டுறலாம். சுவையான சூப்பரான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அவசரமாக எங்கேயாவது கிளம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.